திண்டுக்கல் சிறுமலையில் அரிய வகை வவ்வால்கள் வேட்டை, புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரல். சனிக்கிழமை இரவு 10 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, வவ்வால் இனங்களில் மிகவும் பெரிதும் அதிக எடையும் கூடிய இனமான இந்த இந்திய பறக்கும் நரி என்கிற அரிய வகை இனம் இந்திய வன உயிரின பாதுகாப்பு சட்டம் 1972 பாதுகாப்பு பட்டியலில் 2இல் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த வவ்வால் இனம் திண்டுக்கல் சிறுமலையில் உள்ளது. இந்நிலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த சிறுமலை பழையூரைச் சேர்ந்த 2 நபர்கள் சிறுமலை அகஸ்தியர்புரம் அடுத்த தண்ணீர் பாறைமேடு அருகே ஈபிக்கு சொந்தமான மின்கம்பத்தில் தொங்கிய நிலையில் இருந்ததை தாக்கி கொன்று எடுத்துச் சென்றனர். இதை பார்த்த சிறுமலைக்கு வந்த மதுரையைச் சேர்ந்த காவலர் ஒருவர் அவர்களிடம் விசாரிக்க முயன்றபோது அவரது இருசக்கர வாகனத்தை இடித்து தள்ளிவிட்டு தப்பிச் சென்றனர். அவர் எடுத்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் சிறுமலை வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.